அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சூரிய பகவானால் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் ராசிகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சூரியனின் தற்போதைய பெயர்ச்சியால் மிதுனம், மேசம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சூரியனின் சஞ்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான நன்மைகளும் முன்னேற்றமும் ஏற்படும் என ஜோதிட வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். முதலாவதாக மேச ராசி நண்பர்கள். மேச ராசியை பொறுத்தவரை சூரியனின் சஞ்சாரம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறது. முக்கியமாக மேச ராசியினர் எந்த தொழிலை தொட்டாலும் மாபெரும் சிறப்பம்சத்தை பெற வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக நீங்கள் தொழில் தொடங்க, வெளியூர்களுக்கு வேலை செல்வது மற்றும் ஏதேனும் வியாபாரத்தில் அதிக தொலைதூரம் சென்று வருவது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் தரும். முக்கியமாக விவசாயம் போன்ற தொழில்களில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக ஹோட்டல் கடை மற்றும் தொலைதூர வேலை மற்றும் அனைத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏதேனும் ஜாமீன் கையெழுத்தோ மற்றும் ஏதேனும் தேவையில்லாமல் சஞ்சை சட்டர்களோ தேவையில்லாமல் வாயை விடுவது இது எல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை தராது. ஏதென்றால் உண்மையை மட்டுமே பேசிக்கொண்டு வாழ வேண்டும். முக்கியமாக கெட்டது செய்யாவிட்டாலும், முக்கியமாக நன் அதாவது நன்மை செய்யாவிட்டாலும் கெட்டதை செய்யாமல் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது முதலாகும். பரம்பொருள் சிவபெருமானையும் பரம்பொருள் லக்ஷ்மி தேவியும் வழிபட்டு வர உங்களுக்கு மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுக்க வல்லது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள். சூரியன் பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு செவ்வாய்க்கிழமைகளில் அவரை வழிபட்டு வர உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வல்லது. மிதுன ராசியை பொறுத்தவரை நல்ல தைரியமும் நல்ல உடல் அழகுடன் மற்றும் அனைத்திலும் வெற்றி வாகை சூடியக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக எதிலுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் வெற்றி இருக்கிறது. ஆகையால் எந்த சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். நீதிமன்ற வழக்குகளில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் மற்றும் தேவையில்லாமல் தேவையற்ற சண்டைகளில் ஈடுபட வேண்டாம். முக்கியமாக உங்களுக்கு பரம்பொருள் விஷ்ணு பெருமானை மனதில் நினைத்து கொண்டு முழு ஆன்மீக வழிபாட்டில் செயல்பட்டு கொண்டு வர உங்களுக்கு நல்ல ஒரு தைரியமான வாழ்க்கை அமையும். நீங்கள் கடன் வாங்கிய கடன்களை அனைத்தும் அடைத்து விடுவீர்கள். திருமண தடையாக இருந்தாலும் குழந்தை பேறு தடையாக இருந்தாலும் எதுவுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல நேரமாக அமைய இந்த சூழல் அனுகூலமாக இருக்கிறது. ஆகையால் எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த காரியத்தில் வேண்டுமானாலும் சட்டென இறங்கி செயல்படலாம் என்பது ஐதீகமாகிறது. அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள், சூரியன் கன்னிராசிக்கு நகர்வதால் சில ராசிகள் நல்ல பலன்களை பெறுவார்கள். கன்னிராசியை பொறுத்தவரை எதிலும் தன்னலமற்று பொதுநலத்துடன் செயல்படுவீர்கள். உங்களை நினைத்தால் மாபெரும் வெற்றிக்காரர்களாகவே இருப்பீர்கள். ஆகையால் எந்த தொழிலை வேண்டுமானாலும் இந்த சமயத்தில் தொடங்கலாம். தொலைதூர பயணமாக இருக்க வேண்டாலும் மற்றும் தொலைதூர வியாபாரமாக இருந்தாலும் எதனை வேண்டுமானாலும் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு செல்வம் அமோகமாக இருக்கிறது. எந்த வேண்டுதல்கள் வேண்டுமானாலும் வைத்து வழிபடலாம். முக்கியமாக சரஸ்வதி தேவியையும் பிரம்மா அவரையும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு மனதில் செயல்பட வேண்டும். எந்த தொழிலை தொடங்குவதற்கு முன்னும் ஞானம் தேவை. இதில் இறங்கி கொண்டு அதாவது முழு மனதில் உங்களுடைய முழு செலவையும் போட வேண்டும். நண்பர் இருக்கிறார், அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார். நான் சாதாரணமாக போய் வந்தால் போதும், எந்த மாதிரியானதில் ஈடுபட வேண்டாம். முழுக்க முழுக்க உங்களுக்கு எந்த வேலை தெரிகிறதோ அந்த வேலையில் மட்டுமே இறங்கி வெற்றி பெற வேண்டும். மற்றவரை நம்பினால் அவ்வளவுதான், ஈட்டிய செல்வத்தை அனைத்தையும் முடித்து விடுவீர்கள், அதாவது இழந்து விடுவீர்கள் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக உங்களை நம்பியே வழிபட வேண்டும். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள், சூரியனின் சஞ்சாரத்தில் துலாம் ராசிக்காரருக்கு அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கிறது. அதிர்ஷ்டமான தொழில் செய்ய போகிறீர்கள். அனைத்திலும் வெற்றியாக இருக்கிறது. அந்த ஈட்டிய பணத்தில் நான்கு பேர்களுக்கு உணவளிக்க வேண்டும். முக்கியமாக சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெயில் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். காக்கைக்கு அன்னம் படைத்த பெற்று பிறகு மற்றவை செய்ய வேண்டும். சனி பகவான், அதாவது சூரிய பகவானும் சனி பகவானும் மற்றும் சனி பகவான் சூரிய பகவான் வந்து சனி பகவானுடைய தந்தை ஆவார். ஆதலால் சனி பகவானுக்கு நீங்கள் செய்வது தந்தையை மகிழ்விக்கும். ஆகையால் நீங்கள் கண்டிப்பாக சூரியனை மனதில் நினைத்து கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். எந்த தொழில் வேண்டுமானாலும் சற்று தயங்காமல் இறங்க வேண்டும். முக்கியமாக தீமையான வழிகளில் ஈடுபடக்கூடாது. அவர் வந்து பணம் கேட்டார், இவர் வந்து கையெழுத்து போட சொன்னார், இந்த மாதிரியான ஜாமீன் கையெழுத்து பிரச்சனையில் மாட்டிக்கொண்டால் அவ்வளவுதான். ஈட்டிய செல்வம் அனைத்தும் நீ இழக்க நேரிட்டு கண்டிப்பாக அகல பாதாளத்தில் போய்விடுவீர்கள். உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எந்த தொழிலை தொட்டாலும் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அடிக்கும். ஆகையால் முக்கியமாக துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருப்பதனால் முக்கியமாக நன்மை மட்டுமே செய்ய வேண்டும், தீமை செய்யவே கூடாது. ஆகையால் அப்போதுதான் உங்களை நினைத்துக் கொள்வார்கள். பரம்பொருள் கணபதியை நினைத்துவிட்டு எந்த தொழிலில் தொட்டாலும் கண்டிப்பாக மாபெரும் வெற்றி உங்களுக்கு அமைய இருக்கிறது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள், சூரியன் பயிற்சியால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. ஆகையால் உங்கள் கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து மாபெரும் வெற்றியாளராக போகிறீர்கள். கடன் சுமை அதிகமாக இருந்தால் கடனை கட்டிவிடுவீர்கள்.
வங்கிகளில் நகை வைக்கப்பட்டிருந்தால் மீட்டு எடுத்து விடுவீர்கள். அனைத்தும் நல்லபடியாக இருக்கிறது. முக்கியமாக அனுமனை வழிபட்டு வந்தால் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முக்கியமாக தான தர்மம் செய்ய வேண்டும். முக்கியமாக ஜாமீன் கையெழுத்தோ சண்டை சச்சரவுகளோ எதிலும் போய் ஈடுபட வேண்டாம். நான் பார்த்துக் கொள்கிறேன் இந்த திருமணத்தை நடத்தி வையுங்கள். இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனைகள் சென்று மாட்டிக்கொள்ள வேண்டாம். அவ்வளவு செல்வத்தையும் இழக்க நேரிடும். ஆகையால் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, குடும்பம் உண்டு என இருந்தால் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.